Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சாஃப்டி சாரீஸுங்க. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40+ colours ready stock available இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காட்டுற கலர் மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாலுமே கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால டைம் கொடுத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேரீ கலர்ஸ் பாருங்கள். இப்போ இந்த சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் பார்டர் வந்துடும். ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீயோட முந்தி டிசைன் கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸில் வந்துடும். இது சேரீயோட முந்தி டிசைன். இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைனுங்க. சேரீயோட உடல் டிசைன் இது. இது சேரீயோட உடல் டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் தான் வரும். சேரீயோட உடல், ப்ளவுஸு, சேரீயோட முந்தி டிசைன். இதில் கலர்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40 கலர்ஸ் இருக்குங்க. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கலர்ஸ் இன்னுமே அவைலபிள் இருக்குங்க. வீடியோவுக்காக ஒரு 20 கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். இனிமேல் கலர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எந்த கலராக இருந்தாலும் கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். நீங்கள் சிங்கிள் சேரீயும் வாங்கிக்கலாம், பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் வீடியோ எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.